JAMBAVAN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பருக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரால போற்றி பாடப்பட்ட கண்ணப்ப நாயனாரை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். சுந்தரமூர்த்தி நாயன்மார் மட்டும் இல்லாம மாணிக்க வாசகர், பட்டினத்தார் கூட இந்த கண்ணப்ப நாயனாருடைய பக்தியையும் அன்பையும் போற்றி வணங்கியிருக்காங்க. இப்படி ஒரு பெரும் சிறப்பு கொண்டவர் தான் இந்த கண்ணப்ப நாயனார். இப்போ இருக்கிற ஆந்திரால பொத்தப்பி நாடுன்ற காட்டு பகுதியில தான் இவர் அவதரிக்கிறாரு. அந்த காட்டு பகுதியில நாகன் அப்படின்ற வேட்டுவ தலைவனுக்கு நீண்ட காலமா குழந்தை இல்லாம இருக்குது. அதனால அதே ஊர்ல குறி கேட்கறதுக்காக போறாங்க. இறைவன் அருளால ஒரு அழகான குழந்தை உங்களுக்கு பிறக்கும், ஆனா அந்த குழந்தை 16 வருடங்கள் தான் உங்களுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஒரு அழகான ஆண் குழந்தை நாகனுக்கு பிறக்குது. அந்த குழந்தை பார்க்க ரொம்ப கொழு கொழுன்னு இருக்கிறதுனால அதுக்கு திண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. திண்ணன்ற இயற்பெயரை கொண்டுதான் கண்ணப்ப நாயனார் இங்க அவதரிக்கிறாரு. நீண்ட காலமா குழந்தை இல்லாம கிடைச்ச குழந்தை அப்படின்றதுனால எல்லாருக்குமே ரொம்ப செல்ல பிள்ளையா அவர் வளர்றாரு. இவர் ஒரு வேட்டுவ குலத்தை சார்ந்தவர். ஒரு வேடனுக்கு தேவையான முக்கியமான ஒரு கலை அப்படின்னா வில்வித்தை. திண்ணன் வில்வித்தை பயிலணும் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா நாதன் அவரை பாடசாலைக்கு அனுப்புறாங்க. அப்போ அவருக்கு 5 வயது தான் ஆகுது. வில்லையும் அம்பையும் பிடிச்சு பழகணும் அப்படின்றதுக்காக அவர் கையில வில்லையும் அம்பையும் கொடுக்கறாங்க. ஆனா கொடுத்த மறுகணமே வில்ல சரியா பிடிச்சாரு, அம்பை சரியா வச்சாரு, குறி பார்த்து அம்பை எய்கிறாரு. இதை பார்த்ததுமே அங்க இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே ஆச்சரியமா போச்சு. வில்ல சரியா பிடிக்க சில நாட்கள் ஆகும், அம்பை சரியா வைக்க சில மாதங்கள் ஆகும், குறி பார்த்து அம்பை எய்ய சில ஆண்டுகள் ஆகும். ஆனா வில்லையும் அம்பையும் கொடுத்த மறுகணமே அந்த அம்பை சரியா குறி பார்த்து எய்கிறாரு. மகாபாரதத்துல அர்ஜுனன் ஒரு சிறந்த வில்லாளன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அர்ஜுனனுடைய மறு அவதாரம் தான் இந்த கண்ணப்பனா இருக்கிற திண்ணன். அர்ஜுனனுடைய மறு அவதாரமா இருக்கக்கூடிய இந்த திண்ணனுக்கு வில்வித்தைய சொல்லியா கொடுக்க வேணும்? அதனால பல ஆண்டுகள் கத்துக்க இருக்கிற இந்த பயிற்சியை 2-3 நாட்கள்லயே அவர் கத்துக்கிட்டாரு. இப்படியே சில ஆண்டுகள் கடந்து போகுது. திண்ணனுக்கு இப்போ 16 வயது. 16 வயசு முடிஞ்சதுமே அடுத்த தலைவரா முடிசூடும் விழா இவருக்கு நடக்குது. முடிசூடிய இந்த புது தலைவன் கன்னி வேட்டை அப்படின்னு சொல்ற ஒரு வேட்டைக்கு அவங்க தயாராகிறாங்க. இந்த வேட்டைக்கு திண்ணன் போறாரு. திண்ணன் கூட 2 அமைச்சரான நாணன், காணன் இவங்களும் கூட போறாங்க. ஏதாவது ஒரு விலங்கு தென்படுதா அப்படின்னு தேடிக்கிட்டே போறாங்க. அப்போ ஒரு கொழுத்த காட்டு பன்றி அவங்க கண்ணுல தென்படுது. ரொம்ப தூரம் அந்த காட்டு பன்றிய ஓடி துரத்திட்டே போறாங்க. அதனால ஒரு காட்டை விட்டு இன்னொரு காட்டுக்கே அவங்க போயிட்டாங்க. ரொம்ப நேரம் ஓடிட்டே இருந்ததுனால அந்த காட்டு பன்றி கொஞ்சம் சோர்வடைஞ்சு அது படுத்துது.
இதுதான் சமயம் அப்படின்னு அந்த வில்லும் அம்பையும் வச்சு அந்த பன்றியை கொன்னுட்டாங்க. அந்த காட்டு பன்றியை எடுத்துட்டு திரும்பவும் ஊருக்கு போகணும், அதாவது அவங்களுடைய காட்டுக்கு போகணும் அப்படின்றப்போ ரொம்பவே இருட்டாயிடுச்சு. இவங்களுக்கும் ஓடிக்கிட்டே வந்ததுனால ரொம்பவே சோர்வாகுது. அவங்களுக்கு ரொம்பவே தாகம், பசி, உடல் வலியாவும் நிறையவே இருந்தது. பொன்முகிலி ஆறு அப்படின்ற ஆறு அங்க ஓடிட்டு இருந்தது. அந்த ஆறுக்கு பக்கத்துல காளத்தி மலை அப்படின்றது இருந்தது. அந்த மலையோட உச்சியில சிவபெருமான் ஒரு லிங்க வடிவத்துல காளத்தி அப்பரா காட்சி தராரு. திண்ணன், நாணன், காடன் இவங்க 3 பேருமே எடுத்துட்டு வந்த பன்றிய ருசி பார்க்கணும் அப்படின்றதுக்காக சமையல் செய்யறாங்க. திண்ணனுக்கு ரொம்ப தாகமா இருந்தது அப்படின்றதுனால ஆற்றங்கரையில தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்காக போறாங்க. அப்போ நாணன் சொல்றாங்க, நானும் உங்க அப்பாவும் வேட்டைக்கு வரும்போது இங்கே ஒரு குடுமி சாமியார் மலை மேல ஏறி போறதை நான் அடிக்கடி பார்ப்போம். அதை கேட்டதுமே திண்ணன் குடிக்க எடுத்த அந்த தண்ணியை கூட குடிக்காம அந்த மலையை நோக்கி அவர் மேலேயே போயிட்டு இருக்காரு. அந்த மலை மேல ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே மேல மலை ஏறுறாரு. அப்போ அவருக்கு இருந்த பசி, தாகம், தூக்கம் எதுவுமே அவருக்கு தெரியல. மலை ஏறும்போது அவருக்கு மட்டும் ஏதோ ஒரு ஓசை கேக்குது. ஆனா அந்த ஓசை நாதனுக்கு கேட்கல. அதனால இன்னுமுமே பக்தி பரவசமா மலை ஏறி போறாரு. உச்சி மலையில போய் அந்த லிங்கத்தை பாக்குறாரு. லிங்கத்தை பார்த்ததுமே இவரையும் மீறி அழுக வருது. அந்த லிங்கத்தை தான் கட்டி பிடிச்சிட்டு அவர் அழுகுறாரு. இத்தனை நாள் நீ எங்க இருந்தாய், உன்னை காணாமல் நான் எப்படி இருந்தேனோ அப்படின்னு ரொம்பவே அழுது புலம்புறாரு. அந்த லிங்கத்துக்கு பக்கத்துல பூ, இலை, அப்புறமா சாப்பாடு இது எல்லாமே இருக்கிறத பாக்குறாரு திண்ணன். இதெல்லாம் என்ன அப்படின்னு நாணன் கிட்ட கேக்குறாரு. அப்போ நாணன் சொல்றாரு, இங்க ஒரு குடுமி சாமியார் வருவாரு. அவர் கையில பூ எடுத்துட்டு வருவாரு. பூ எடுத்து இந்த லிங்கத்து மேல போடுவாரு. அப்புறமா தண்ணி எடுத்து ஊத்துவாரு. சில சாப்பாடுகளையும் எடுத்துட்டு வருவாரு. ஏதோ மொணு மொணுன்னு சொல்லுவாரு அப்படின்னு நாணன் திண்ணன் கிட்ட சொல்றாங்க. இந்த குடுமி சாமியார் தான் சிவகோச்சாரியார். இந்த சிவகோச்சாரியார் வழக்கமா சிவபெருமானுக்கு செய்யற பூஜையை தான் இப்படி விளக்கம் சொல்றாரு நாணன். அதுக்கு திண்ணன் சொல்றாங்க, இந்த மாதிரி செஞ்சாதான் இவருக்கு பிடிக்குமோ, சரி நான் கீழே போய் எனக்கு கிடைக்கிறது எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போறாரு. ஆனா நான் கீழே போனா இந்த லிங்கத்துக்கு காவலா யார் இருப்பா, இது காட்டு பகுதி, காட்டு விலங்குகள் ஏதாவது இந்த லிங்கத்தை துன்புறுத்துமோ அப்படின்னு அவர் பயப்படுறாரு. இப்படி ஒரு வெகுளித்தனமான ஒரு அன்பை சிவபெருமான் மீது, அந்த லிங்கத்து மீது காட்டுறாரு. நாணனை இந்த லிங்கத்துக்கு பாதுகாப்பா இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு கீழே போய் அவருக்கு கிடைக்கிற எல்லாத்தையுமே எடுத்துட்டு வராரு. அவர் என்ன எடுத்துட்டு வராரு அப்படின்னா, காடனை பன்றிய சுட்டுவை அப்படின்னு சொல்லிட்டு தான் மலையேற போயிருப்பாரு. அந்த பன்றிய எடுத்து கொஞ்சம் கையில ஏந்திக்கிறாரு. சில காட்டு பூக்களை அவர் தலையில சொருவிக்கிட்டாரு. தண்ணியை எடுக்கிறதுக்காக வேற எதுவும் பொருள் இல்லை அப்படின்றதுனால அவருடைய வாயில தண்ணியை எடுத்துக்கிட்டு அவர் மலையேறி திரும்ப போறாரு. சிவாச்சாரியார் செஞ்சு வச்ச பூஜையை எல்லாத்தையுமே அவருடைய செருப்பு காலால தட்டி விட்டு இவர் எடுத்துட்டு வந்த பன்றிக்கறிய அவரு ருசி பார்த்துட்டு படையலா வைக்கிறாரு.
அவர் வாயில இருந்த தண்ணிய அந்த சிவலிங்கத்து மேல ஊத்தி அபிஷேகம் பண்றாரு. அவர் எடுத்துட்டு வந்த காட்டுப்பூக்களையும் அந்த லிங்கத்து மேல போட்டு அலங்காரம் செய்றாங்க. இதை பார்த்துட்டு இருந்த நாணனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா வேட்டுவ குலத்துல இப்படி ஒரு பூஜையோ இல்ல சம்பிரதாயமோ எதுவுமே செஞ்சது கிடையாது. சரி நம்ம இப்போ போகலாம் அப்படின்னு நாணன் கேட்கிறப்போ, நான் வரமாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன், இங்கேயே இருந்து இந்த லிங்கத்துக்கு காவலா இருப்பேன் அப்படின்னு அந்த திண்ணன் சொல்றாரு. இதை கேட்டதுமே என்ன பண்றதுன்னே நாணனுக்கு தெரியல. திண்ணன் அவங்க அம்மா அப்பா ஊர் ஜனங்க எல்லாரையுமே கூட்டிட்டு வராங்க அந்த மலைக்கு. அப்படியுமே அந்த மலையை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு திண்ணன் திட்டவட்டமா சொல்லிடுறாங்க. பித்து பிடிச்ச மாதிரி அந்த சிவலிங்கத்தையே கட்டிட்டு அழுவுறாரு. திண்ணன் அதே மலையில இருந்து அந்த லிங்கத்துக்கு பாதுகாவலனா இருக்கிறாங்க. காலையில அவர் வேட்டையாட போவாரு. இரவு வேளையில இவர் வேட்டையாடின அந்த மாமிசத்தை படைச்சு அவர்களுடைய வழிபாட்டுல அவர் வந்து வழிபடுவார். குடுமிசாமி அப்படின்னு சொல்ற இந்த சிவாச்சாரியார் அவர் மலை ஏறி வராரு காலையில. அவர் மேல வந்து பாக்குறப்போ லிங்கத்துக்கு முன்னாடி மாமிசம் இருக்கிறத பார்த்து ரொம்பவே மன வருத்தப்படுறாரு. அதை எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி போட்டு சுத்தப்படுத்தி திரும்பவும் இவருடைய அபிஷேகம் இவருடைய பூஜையை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இரவு வேளையில திரும்பவும் திண்ணன் மேல மலை ஏறி வராங்க, அவனுடைய மாமிசத்தையும் பூக்களையும் தண்ணீரையும் எடுத்துட்டு. அப்படி இருக்கிறப்போ இந்த சிவாச்சாரியார் காலையில செஞ்சு வச்சிருந்த பூஜைய அவருடைய செருப்பு காலால தட்டி விட்டு இவர் படைச்ச மாமிசத்தை வச்சு இவருடைய அபிஷேகமும் இவருடைய பூஜைகளும் நடக்கும். இப்படியே ஒரு வாரமா போய்கிட்டு இருந்தது. சிவாச்சாரியாரும் ரொம்பவே கோவப்பட்டு இப்படி சிவபெருமானுக்கு மாமிசம் படைச்சது யாருன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு அந்த திண்ணனை திட்டி தீக்கிறாரு. அன்று இரவே சிவாச்சாரியாருடைய கனவுல சிவபெருமான் வராரு. சிவபெருமான் வந்து நீ அவனை திட்டாத, அவன் நம்மவர் தான் அப்படின்னு சிவாச்சாரியார் கிட்ட சொல்றாரு. சிவபெருமானே இப்படி சொன்னதுக்கு அப்புறமா யார் அதை செய்யறது அப்படின்னு இவருக்கு ரொம்பவே ஆர்வமா இருந்தது. அதனால எப்போதும் போல அவங்க பூஜையை முடிச்சுட்டு அந்த லிங்கத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்பதான் திண்ணன் கையில மாமிசமோட, வாயில தண்ணியோட, தலையில காட்டு பூக்களோட வரத அந்த சிவாச்சாரியார் லிங்கத்தோட பின்னாடியில இருந்து பாக்குறாரு. அவர் வாயில இருந்த தண்ணீரை அபிஷேகமா அந்த லிங்கத்துல ஊத்துறாரு. திண்ணன் அவருடைய செருப்பு காலால அந்த சிவாச்சாரியார் செஞ்சு வச்ச பூஜை எல்லாத்தையுமே தட்டி விட்டுட்டு அவர் எடுத்துட்டு வந்த மாமிசத்தை ருசி பார்த்துட்டு வைக்கிறாரு. அவருடைய காட்டு பூக்களை வச்சு அந்த லிங்கத்தை அலங்கரிக்கிறாரு. அவரும் மந்திரம் சொல்ற மாதிரி ஏதோ ஒரு மொணமொணன்னு முணங்கிட்டே இருந்தார். இதை எல்லாத்தையுமே சிவாச்சாரியார் மறைஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. படைச்ச மாமிசத்தையும் ஒரு துண்டு எடுத்து இந்தா சாப்பிடு அப்படின்னு அந்த லிங்கத்துக்கிட்டையும் கொடுக்குறாங்க. இப்படி இவருடைய அபரீதமான பக்தி இந்த சிவாச்சாரியாருக்கு ரொம்பவே வியப்பா இருந்தது. இப்படி போய்கிட்டு இருக்க லிங்கத்தோடைய ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு திண்ணனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதனால ஊனுக்கு ஊன் தான் வழி அப்படின்னு தன்னுடைய ஒரு கண்ணை எந்த ஒரு யோசனையுமே இல்லாம அவர் குத்தி எடுத்து அந்த லிங்கத்து மேல வைக்கிறாரு. ஆனா லிங்கத்தோடைய இன்னொரு கண்ணும் ரத்தம் வழிய ஆரம்பிக்குது.
அதனால இன்னொரு கண்ணையும் பிடுங்கணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. ஆனா இந்த கண்ணையும் பிடுங்கிட்டா எந்த இடத்துல வைக்கணும்ன்றது தெரியாது. அதனால அடையாளத்துக்காக தன்னுடைய ஒரு காலை செருப்பு காலை எடுத்து லிங்கத்தோடைய நெத்தியில வச்சு அந்த நெத்திக்கு பக்கத்துல கண்ணை வைக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு கண்ணையும் பிடுங்கறதுக்கு போறாரு. அப்பதான் பார்வதி தேவியோட கை வந்து அவரை தடுக்குது. அந்த இடத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி தராங்க. அந்த ஒரு கண்ணை வச்சுட்டு இந்த அபூர்வ காட்சியை பாக்குறாரு திண்ணன். அப்படியுமே நீங்க தான் இந்த கல்லுக்குள்ள இருந்தீங்களா அப்படின்னு ரொம்பவே வெகுளித்தனமான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போதான் அங்க மறைஞ்சிருந்த சிவாச்சாரியாரும் வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறமா சிவாச்சாரியாருக்கு ரொம்பவே ஆனந்தமா இருந்தது. இத்தனை காலம் நான் செய்த பூஜைக்கு எந்த ஒரு பலனும் இல்லாம இவன் செய்த இப்படி ஒரு பூஜைக்கு எனக்கு இப்படி ஒரு பலன் கிடைச்சதா அப்படின்னு ரொம்பவே ஆனந்தப்பட்டு போறாங்க சிவாச்சாரியார். ஒரு கண்ணை பிடுங்கி எந்த ஒரு யோசனையுமே இல்லாம லிங்கத்து மேல வச்சதுனால இவருக்கு கண்ணப்பன்ற பேரும் சிவபெருமான் வழங்கினாங்க. கண்ணப்பருடைய வெகுளித்தனமான அன்பை பார்த்து ரொம்பவே மனமகிழ்ந்து போன சிவபெருமானும் பார்வதி தேவியும் அந்த கண்ணப்பரை தன்னோடவே அழைச்சிட்டு அவர் கைலாயத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல தான் கண்ணப்பருக்கு முக்தியும் கிடைக்குது. இப்பயுமே காளத்தி மலை அடிவாரத்துல கண்ணப்பருடைய சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில வணங்கிட்டது பிறகுதான் காளத்தியப்பரை போய் தரிசிக்கவே முடியும். கண்ணப்பருடைய குரு பூஜை தை மாதம் மிருகசீரிடம் நட்சத்திரத்துல நடக்குது. கண்ணப்ப நாயனாருக்கு எந்த பூஜை செய்யணும், எப்படி பூஜை செய்யணும்ன்றது எதுவுமே தெரியாது. அப்படி எதுவுமே தெரியாம இருந்துமே ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக அவருடைய அன்பை இப்படி ஒரு விதத்துல வெளிப்படுத்தியிருக்காங்க. சிவபெருமான் இது மாமிசம் அப்படின்னு அவர் அவதூறப்படுத்தல, அவருடைய அன்புக்கு இதுதான் மரியாதை அப்படின்னு அதை மனதார ஏத்துக்கிறாரு சிவபெருமான். ஒருத்தங்க நம்மளை அன்போட ஏதாவது செய்யறாங்க இல்லை ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம மனதார ஏத்துக்கணும். அவங்களுடைய அன்பை நம்ம அவமதிக்க கூடாது. இதை தான் இந்த கண்ணப்ப நாயனாருடைய வரலாறுல இருந்து நம்மளும் கத்துக்கணும். நன்றி, வணக்கம்.